உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
நம்முடைய பெண் அமைப்பு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிற ஒரு பொதுவெளி எங்கும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வினுடைய கோவை நிகழ்வு தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இது வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் பெண் அமைப்பு அப்படிங்கிறது. ஆனா அந்த பொதுவெளி எங்கும் பெண்கள் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல சென்னை மெரினா கடற்கரையில ஒரு, நான் ஆல்ரெடி இந்த விஷயங்களை சொல்லிட்டேன்ல, அது வேண்டாம் இல்லையா? தொடர்ந்து பண்றதுக்கு என்ன காரணம்னா, பெண்கள் வந்து வெளியில வரணும், அவங்க தங்களுடைய கட்டுக்களை எல்லாம் உடைச்சிட்டு இது வரைக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில இருந்து வித்தியாசமா யோசிக்கணும். மூலை வெளி உட்கார்ந்துகிட்டு அவங்க எப்பவுமே இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அதுல இருந்து அவங்க வெளியில வரணுங்கிற முக்கியமான நோக்கம் தான் இந்த பொது வெளியெங்கும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்வுக்கு காரணம். அது வந்து இப்போ பரவலா தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அது கோயம்புத்தூர்ல நாங்க எதிர்பார்த்த விட நிறைய பெண்கள் வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நாங்க இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். இனி எதிர்காலத்துல கோவை பெண்களை இதை பிரம்மாண்டமா முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அவங்க உருவாக்கி இருக்காங்க. அது காரணம் பெண்களுக்குள்ள இருக்கிற அந்த குமுறல்கள் தான். காலங்காலமா அடக்கி விட்ட பெண்களுக்கு வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்கு, நிறைய சொல்ல வேண்டிய சோகங்கள் இருக்கு. அதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பா இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்ப இங்க வந்து புலம்புறதுக்காக வரல, அவங்க கூடி இருந்து அவங்களுடைய மனசுல இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு வடிகால் தேடுறதுக்கான முயற்சி தான் இது. அந்த வடிகால் அப்படிங்கிறது எப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச, சிரிக்க, இவ்வளவு நாள் மூலையில உட்காந்துட்டு எப்ப பாரு உள்ளுக்குள்ளேயே சிந்திச்சுட்டு இருக்கிறது ஒரு உள்முக சிந்தனை, அதை விட்டு வெளியில வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அந்த வகையில் இன்னும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம். அடுத்து வந்து திருநெல்வேலியில அல்லது நிறைய இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். பெண்கள் தயாரா இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும் பண்றதுக்கு. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
நீங்க இந்த இயக்கம் வந்து முதல் முதல்ல வந்து எந்த அடிப்படையில இதை உருவாக்குனீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இருபத்தைந்து பெண்கள் சேர்ந்து சென்னையில இந்த மாதிரி ஒரு பெண் அமைப்பு தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தொடங்கணும். இப்ப வந்து ஆயிரத்தி நூறு பெண்கள் தமிழகம் முழுக்க இருக்காங்க. ஆஹ் தொடங்குறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா இதேதான் பெண்கள் முன்னேற்றம். இப்ப நான் வந்து ஒரு கவிஞரும் கூட, நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன், பெண்ணியம் சார்ந்த கவிதைகள். உம் இது வரைக்கும் பத்து கவிதை நூல்கள் வெளியிட்டிருக்கேன். அது எல்லாமே பெரும்பாலும் சமூக சிந்தனையும் பெண்ணியம் சார்ந்ததுமா தான் இருக்கும். அப்ப அதை வெறுமனே எழுதிட்டும் பேசிட்டு இருந்தா பத்தாது, இதை வந்து ஏதாவது செயல்பூர்வமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் பெண் அமைப்பு தொடங்கணும். ஆஹ் தொடங்கும் போது ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இதெல்லாம் பெண்கள் புரிஞ்சுக்குவாங்களா, அவங்களுக்கு இது புரியுமா அப்படின்னு. ஆனா அப்படி இல்லை, நினைச்சதை விட மிகப்பெரிய அளவுல பெண்களுடைய புரிதல் இருக்கு. இப்ப நான் ஒத்தை குரல்ல பேசிட்டு இருந்தா இப்ப ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த பெண் அரசியல் பெண்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக பெண் அரசியல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கோம். இதனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த அரசியலை பெண்கள் கையெடுக்கணும். அதாவது இந்த சமூகம் வந்து பெண் வழி சமூகமா தான் இருந்துச்சு, அதாவது தாய் வழி சமூகமா தான் இருந்துச்சு, பெண்கள் தான் ஆட்சி செய்தாங்க. அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்துல பெண்கள் வந்து கீழே தள்ளப்பட்டாங்க, ஆண்களுடைய கைக்கு எல்லாம் வந்துச்சு அதிகாரம். அவங்க முன்னெடுத்ததுதான் இங்க எல்லாமே, கலை, இலக்கியம், வரலாறு, திரைப்படங்கள் எல்லாமே. ஆனா அது வந்து எதுவுமே ஒரு முழுமையா இல்லை. நமக்கு பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரியுது சரியா இல்லைன்னு. அதை வந்து வெறும் ஆதங்கமா தெரிவிக்க முடியுதே தவிர அதுல இருந்து ஒரு மாற்று வழி, ஒரு மாற்று சிந்தனை நமக்கு கிடைக்கல. அதுக்கான ஒரு மாற்று அரசியலை தான் பெண்கள் முன்னெடுக்கணும். அதாவது பெண்கள் முன்னெடுத்தாங்கன்னா ஆண்களுடைய அதே குணத்தோட அல்ல, பெண்களுக்குன்னு சில பிரத்யேக குணங்கள் இருக்கு. தாய்மை இருக்கு, பெரும் கருணை இருக்கு, மன்னிக்கிறது இருக்கு, விட்டு கொடுக்கறது இருக்கு. அடக்கம்ங்கிறது பெண்ணுக்கு மட்டும் அல்ல, ஆணுக்கும் தேவையானது அப்படின்னு பெண் அமைப்பு நினைக்குது. அடக்கத்தை வந்து ஒரு அவ அவமானமாவோ ஒடுங்கி இருக்கிறது தப்பு, ஆனா அடக்கமா இருக்கிறது வந்து ஆணும் அடக்கமா இருக்கணும் அப்படிங்கறத பெண் அமைப்பினுடைய கருத்து. இந்த மாதிரி நிறைய கொள்கைகளை வலியுறுத்தி முதல்ல பெண்களுக்குள்ள ஒரு கருத்து ரீதியா அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். நம்ம பெண் அமைப்பு எதுக்காக செயல்பட போகுது, என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குது, எதிர்கால லட்சியம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பெண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கட்டம் தான் இப்ப போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் விஷயமா நாங்க இந்த பெண் அமைப்பு அப்படிங்கறத நினைக்கிறோம். இப்ப நீங்க கேட்டீங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. சென்னையில வந்து ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும். கவிக்கோ அரங்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முன்னூறு பெண்கள் வந்திருந்தாங்க. அதுல பெண் அமைப்பினுடைய பேச்சாளர்கள் இருபது பேர் பேசினாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து அத்தனை பேரும் வியந்து போய், நாங்க பெண்களுடைய கூட்டம் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த கோலம் போடுறது, ஏதாவது பாரதியார் பாட்டு ரெண்டு பாடுறது, அப்புறம் ஏதாவது நகைகள் அப்படி இருக்கும்னு நினைச்சோம். ஆனா எல்லாம் புரட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு, எங்களுக்கு நம்பவே முடியல, பெண்கள் கிட்ட இருந்து இப்படி ஒரு எழுச்சி வருமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி முகநூல் எல்லாம் நிறைய எழுதியிருந்தாங்க ஆண்கள். அவங்களும் சில பேர் கூட இங்க வந்திருக்காங்க. அதனால இந்த பெண் அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது.
இது எத்தனை பேர், எத்தனை எந்தெந்த ஊர்ல இருந்து எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? எந்தெந்த
ஆஹ் திருவண்ணாமலை, திருவாரூர், புதுச்சேரி, அப்புறம் சென்னை, கரூர், வேலூர் அவங்களே சொல்றாங்க, நிறைய வந்திருக்காங்க.
கரூர், வேலூர்.
எத்தனை பேர் மொத்தமா?
இன்றைய இந்த நிகழ்வுல வந்து எவ்வளவு பேர் கலந்துருப்பாங்க?
தெரியலையே, நீங்க பாருங்கப்பா,
நூற்றுக்குள் அடங்கிய பெண்கள் நூறு பேர் இருப்பாங்க.
நூறு நூறு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா?
நூத்துக்கு மேற்பட்டவங்க நிச்சயமா
சரி, ரைட்.
மேற்பட்டவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
இப்ப இந்த இது அடுத்த கட்டமான அந்த நிகழ்வுகளை வந்து எங்கெங்க நடத்த உத்தேசித்திருக்கீங்க?
அடுத்த பொது வெளியங்கும் நிகழ்வுகள் வந்து திருவாரூர்ல பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஒரு நெல்களஞ்சியமான அந்த காவேரி மண்டலமான அந்த பகுதியில பண்றீங்க.
அதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஆமா ஆமா ஆமா, அந்த இடத்துல பூம்புகார்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்க பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு.
ம், சரி. ஓ ஓ ரைட்.
பெண்கள் இதை பாக்குறவங்க அவங்களே முன்னெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ
அவங்கவுங்க மாவட்டங்கள்ல பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான முயற்சிகள் பண்றாங்க.
ம்.
நாங்க அங்க போய் அவங்களை என்கரேஜ் பண்றோம்.
இப்போ உங்களுக்கு பெண்ணுரிமை இயக்கத்துக்காக பெண்களுக்காக நீங்க என்னென்ன மாதிரிலாம் வந்து உதவிகள் பண்ணிருக்கீங்க இந்த பெண் இயக்கம் வந்து?
ஆஹ் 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 நிறைய பண்ணியிருக்கோம். அதாவது இப்ப பெண் அமைப்பு தொடங்கினோடனே இப்போ பெண் அமைப்புங்கிறது வெறும் இந்த எலிட் லேடிஸ்க்கானது மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய முக்கியமான கொள்கை. அதுல வந்து எல்லா தரப்பு பெண்களும் இருக்கணும். ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து அத்தனை பெண்களும் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அப்போ வாழ்க்கையில வந்து விளிம்பு நிலையில இருக்கிற பெண்களையும் நாங்க வச்சிருக்கோம். அவங்களுக்கு என்ன பண்றோம்னா, அவங்களுக்கு தேவையான கல்வி உதவிகள் செய்யறோம், மருத்துவ உதவிகள் செய்யறோம். அதுக்கு பப்ளிசிட்டி பண்ணி பண்றது இல்ல. அவங்களுக்கு நாங்க இதை செய்யறோம்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியெல்லாம் பண்றது இல்ல. கேட்டாங்கன்னா அது நியாயமான உதவி கேட்கறாங்க அப்படின்னா உடனே வலது கை கொடுப்பதை இடது கை எறியாமல் அப்படிங்கிற மாதிரி பண்ணிருவோம்.
இடதுக்கு தெரியும்.
ஏண்டா மனங்கள்ல மாற்றம் வரணும்னு நினைக்கிறோம். அப்பதான் இந்த சமூகம் மாறும்னு நினைக்கிறோம். சும்மா விளம்பரத்துக்காகவும் போலியா நிறைய அமைப்புகள் இருக்கு, செய்யறதெல்லாம் போலித்தனம். இங்க பேசிட்டு வீட்டுக்குள்ள போனோம்னா அவங்களுடைய முகமும் எல்லாம் வேறையா இருக்கும். அந்த முகம் மூடி அணிஞ்சு வருவாங்க. அந்த மாதிரி பெண் அமைப்பு இருக்கக்கூடாதுங்கிறது நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம். அதனால உதவிகள் கொஞ்சமா இருந்தாலும் ஆத்மார்த்தமா செஞ்சுட்டு இருக்கோம். ஓராண்டு இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபது வரைக்கும் சிறப்பா நிறைய உதவிகள் செஞ்சோம். ஆஹ் தமிழகம் முழுக்க இருக்க அரசு பள்ளிகள் ஒரு நூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து போட்டிகளை நாங்களே உருவாக்கி அவங்களுக்கெல்லாம் பரிசு ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு பரிசுகள் கொடுத்தோம். அதே மாதிரி அஹ் சென்னையில வந்து அஹ் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஆங்கில இலவச வகுப்புகள் எடுத்தோம். அது எல்லாமே நல்ல ஆசிரியரை வச்சு எது செஞ்சாலும் நாங்க வந்து அவங்கள ஒருத்தரா எங்களை நினைச்சு செய்வோமே தவிர அவங்க ஏதோ நம்ம கிட்ட வாங்க வந்திருக்காங்க, நம்ம கொடுக்க வந்திருக்காங்க, அந்த மேட்டிமை வந்து பெண் அமைப்புக்கு இருக்கவே இருக்காது. அஹ் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படிங்கிற அந்த கணியன் பூங்குன்றன் சொன்னதை வந்து நாங்க நடைமுறைப்படுத்தி இருக்கோம். எதிர்காலம் வந்து ஆண்களும் அதை செய்யணும். இப்ப நாங்க செய்யற விஷயங்களை பார்த்து ஆண்களுக்கும் அது உரசு அவங்களும் மாறணுங்கிறது எங்களுடைய எண்ணம். அதனாலதான் அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை. நாங்க இதே இதை பண்ண போறோம், நீங்க அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு யாரையுமே குறை சொல்ற பழக்கமே எங்களுக்கு கிடையாது. நாங்க இதை செய்ய போறோம், இதை செய்வோம், அதை பார்த்து திருந்தணும். பெண்கள்ங்கிறது வலிமையானவங்கன்னு ஆண்களுக்கு தெரியும். ஒவ்வொரு குடும்பத்திலயும் அவங்கவுங்க பெண்களை பாக்குறாங்க. ஆனா அந்த வலிமையை பத்தி பேசிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, ஏதாவது செய்யணும் இல்லையா? அந்த களத்துல இறங்கின, செயல்ல இறங்கின பெண்களுடைய கூட்டம் தான் இது.